திருவாசக யோகம்ங்கிறது உடல் கடந்து பயணிக்கும் ஒரு அனுபவ நிலை. அந்த அனுபவ நிலையை நாம் நாம் எப்படி க கேட்க வேண்டும், அந்த அனுபவ நிலையோடு எப்படி ஒன்றி இருக்க வேண்டும்னா நாம் கலந்து ஒன்றி இருக்க வேண்டும். நானை திருவாசகத்தோடு கலந்து விட வேண்டும். நானை தனியாக பிரித்து அதை அந்த கர்ணங்களோடோ பொறிபுலன்களோடோ நானை விட்டு விட்டு நாம் அந்த பொறிபுலன்களோடு அது ஒன்றி இருக்கட்டும்னு நம்ம விட்டுட்டு திருவாசகத்தை நாம் கேட்க முயன்றால் திருவாசகத்தில் உள்ள எந்த வாசகமும் நமக்கு புரியாது. திருவாசகம் ஐம்பத்தி ஓரு பரல்களால் கோக்கப்பட்ட ஒரு மாணிக்கமணி ஒளிவளர் ஜோதியாக நம் உள்ளத்திற்குள் இறை அனுபவத்தை வளரச் செய்யும் நிலை வரைக்கும் வளர்ச்சி பெற வேண்டும். ஒவ்வொரு உயிரும் எந்த அருளை பெற வேண்டும், எந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்றால் சிந்தை மலம் கழுவும் அனுபவத்தை பெற வேண்டும். ஒளிவளர் ஜோதியாக அது வளரும் வரை இந்த திருவாசகத்தை நாம் படிக்க வேண்டும் அப்படிங்கிறது சிவபுராணம் காட்டும் மாணிக்க முத்து. அது புல்லாக பூடாக புழுவாக பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்த உயிர்.